வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சீமான் அவர்கள் இந்த நவரசத்தையும் காட்டி மீண்டும் ஒரு பேச்சு, திடீர்னு அமைதியானார்னு பார்த்தா மறுபடியும் இறங்கிட்டாப்புல, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லணும்னு அவரே சொல்றாப்புல.
இல்லை, அந்த டேட் வந்தால் வந்து தானே ஆகணும்.
சொல்லிட்டு
போலீஸில் திடீர்னு ஆஜராகனா எத்தனை நாள் தான் வீட்டில் இருக்க முடியாது. இல்லை போலீஸ் ஆஜராக சொன்னால் ஆஜராகி தான் ஆகணும். அதே மாதிரி இந்த மே 17 வந்து தான் ஆகணும் வெளியே. நான் அன்றைக்கி தானே கட்சி ஆரம்பித்தார்னு நினைக்கிறேன். அதை வச்சு தான் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குது இப்போ பிரபாகரன் பேரை சொல்லி. அப்படி இருக்கும்போது அப்புறம் தம்பிகள் இப்போ நான் 40% வரைக்கும் பணம் கொடுக்குற நிறுத்திட்டாங்க. அவர்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபாகரனை பற்றி பேசிக்கொண்டே இருக்கணும். பிரபாகரனை பற்றி பேசி இந்த உலக தமிழர்கள் மத்தியில் இருந்து கொண்டே இருக்கணும். அதுக்கு ஒரு ஆள் வேணுன்றது தான். சீமானை நம்பிலாம் கிடையாது. அதனால தான் சீமானா அதை புரிஞ்சுக்கிட்டார். இப்போ நம்ம மாதிரி பிரபாகரனை பற்றி பேசுறதுக்கு ஆளே இல்லை. இந்த மாதிரி ஒரு 10,000 பேர் 5,000 பேரை கூட்டத்தை கூட்டி போடணும் அப்படின்னா அவங்களோட தலைக்கு ஒரு ரூபா. இந்த யூடியூப்லலாம் காசு வாங்குவாங்க சேனலை விற்கிறதுக்கு. ஒரு சப்ஸ்கிரைபருக்கு 1 ரூபா, 2 லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு 2 லட்ச ரூபான்ற மாதிரி. இப்போ ஒரு 10,000 பேரை கூட்டியிருக்கோன்னா தலைக்கு 100 ரூபா கொடுத்துருங்க அப்படின்னு அங்கே காமிச்சு காசு வாங்கிடும். ஒரு அமௌண்ட்டை போட்டுருவாப்பில். இப்போ அந்த வியாபாரம் குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து இவங்க கொடுக்குறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் காசு கொடுக்குறாங்க, அதை வச்சு ஓடிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த பழைய கடையை வந்து
இந்த ஆடன காலம் பாடின வாயும் சும்மா இருக்காதுங்கிற மாதிரி தோல்வி நிலையை நினைத்தால் கிட்டத்தட்ட முழு பாட்டையே பாடுறாப்புல.
ஆமாம் சும்மா இருக்காத மாதிரி.
ஒரு 1.75 நிமிஷத்துக்கு அது பாட்டுக்கு போகுது. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? ஒரு
அதை தான் தோல்வி மேலே தோல்வி வந்தால் நல்லா இருக்கவனையும் வந்து சில பேர் சொல்லுவாங்கல்ல, நேரம் கெட்டு போச்சுன்னா ஒட்டகத்துக்கு மேலே இருந்தாலும் நாய் கடிக்கும், தவ்வி குட்டை நாய் கடிக்கும் நாய். அந்த மாதிரி சீமானை வந்து தவ்வி நாய் கடிச்சு விட்டுருச்சு. அதனால வந்து என்ன பண்ணுறது, இது ஏதாவது ஒரு பாட்டு பாடி ஆண்டு வித்தை காட்டி தானே. இப்போ அதிமுக காரன் பூரா டான்ஸ் ஆடுறாங்க பார்த்தீங்களா? அந்த தங்கமணி, இது யார், வேலுமணி, தங்கமணி இல்லைப்பா அப்படிலாம் போக மாட்டாப்புல.
வேலுமணி, எஸ்பி வேலுமணி, எஸ்பி வேலுமணி
எஸ்பி வேலுமணி தன்னுடைய ஜாதிக்காரங்களை ஓட்டை வாங்குறதுக்காக குத்த ஒரு ஆட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்காப்புல,
அது வேற வேற பாட்டெல்லாம் போட்டு இவங்களா போட்டுக்கிட்டு இருக்காங்க.
போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பகுதி மக்களை கவர் பண்ணுறாங்களா. கவுண்டர்கள்லாம் பின்னாடி நான் இருக்கேன், நான் கவுண்டர்களுக்காக ஏன் இப்போ கரகாட்டம் ஆடுவேன், ஒயிலாட்டம் ஆடுவேன், தீ மிதிப்பேன், திருவிழாவில் வந்து கூப்பிட்டிங்கன்னா கூட ஆடுவேன்ற மாதிரி சலங்கை கட்டி ஆடுறாப்புல. அந்த அண்ணனை பார்த்தியான்னு ஒரு பாட்டு இருக்குது, அதுக்கு அதை இன்னும் போடல அவங்க. அப்பத்தா பாத்தியா அப்பத்தா கேட்டியா அந்த அதையும் போட்டுருவாங்க.
தியா கேனா
இதுக்கு யாருக்கு வேலுமணிக்கு அடுத்து அந்த பாட்டை நம்ம கூட போடலாம், யாரும் போட்டதில்லை.
வேலுமணி டான்ஸு.
ஸோ அந்த மாதிரி அவர் ஒரு பக்கம் இருந்துட்டார். இவர் ஆடல் பாடல் நிகழ்ச்சி மாதிரி தான் இவங்க கட்சி.
இவரும் கோயம்புத்தூர்ல தான் கூட்டம் போட்டிருக்காப்ல சீமானம்.
அதை தான் ஆடல் பாடல். அவர் ஆடினார்னா நான் பாடுறேன், எங்கள் சித்தப்பா எடப்பாடி அடுத்து வருவார் பேசுவார் அப்படின்ட்டு இப்போ கரகாட்டம் ஒயிலாட்டம் இப்போ எல்லாம் ஆடுவாங்க. எலெக்ஷன் வந்துச்சுன்னா
எடப்பாடியார் அதே கோயம்புத்தூர்ல தான் நூற்றுக்கணக்கான ஆயர்களை கூப்பிட்டேன்னு கூட்டம் நடத்தி ஒரு பெரிய இது பண்ணிட்டு வந்தாரு.
ஆமாம், அது வந்து இந்த மொத்தமாக இது மாதிரி இந்த நர்ஸு கவுன் மாதிரி தைச்சி கொடுத்தாங்க பாருங்க.
அந்த அங்கி
எவனை ரோட்டில் போகிறவனுக்கெல்லாம் போய் இவர் தான் ஆயர், இவர் தான் பாயர்னு சொல்லி பேராயர்லாம் அவன் கண்டுபிடிச்சாங்க.
பேராயர்,
பேராயர் போப்புக்கு தெரியுமானா, போப்புக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான்,
தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான பேராயரா இருக்க கேட்கிற மாதிரி இருந்தது.
உலகத்திலே 50 பேர் நடா இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க யாரா இவங்கெல்லாம் அப்படின்னு பார்த்துருப்பாங்க. இந்த மாதிரி எடப்பாடியோட சிட்டிங்க அது தனி, கூம்பிட்ட எடப்பாடி அது தனி போகிறாங்கன்னா ஏமாளிகள் அங்கே தான் நிறையா இருக்கான்னு இவங்களாம் நினைக்கிறாங்க.
எல்லாம் கோயம்புத்தூருக்கே போறாங்க பாருங்க.
அதாவது நீங்கள் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட் தான் ஏமாளிகளை அதிகம் கொண்ட அப்பாவி மக்களை கொண்டது. அதே மாதிரி ஏமாத்துக்காரன் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறதும் கொங்கு பெல்ட்டில் தான். ஏமாத்துக்காரனும் அங்கேயே இருப்பான், ஏமாளிகளும் அங்கே தான் இருப்பாங்க அதிகமாக. நம்ம எல்லாரையும் சொல்லலை, ஒரே இருக்கிறனால தானே இது பண்ண ஏமாறவன் ஏமாத்துறவன் இருந்தால் தானே போய் ஏமாற்ற முடியும்.
ஒரே ஒன்னா இருந்தாதான் அந்த இணைந்து வாழ முடியும். கமலஹாசன் அண்ணாமலை போய் போட்டிடுற அளவுக்கு அந்த இடம்
கேவலமான ஒரு இடமா அது இருக்குது அப்படின்னா அது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க கமலஹாசன் பிறந்த ஊர் பரமக்குடி.
கண்டுபிடிச்சிருக்காங்க.
அங்கே போனால் கருவாடு வார இந்த நீல கருவாடு இருக்கு, வார காய வச்சு அடிப்பாங்க. மதுரையில் நிற்க முடியாது. ஏன் சென்னையில் தேனாம்பேட்டையில் நிற்கலாம், ராயப்பேட்டையில் நிற்கலாம், நிற்கலாம்.
ஆழ்வார்பேட்டை இல்லையே கூட, ஆழ்வார்பேட்டையில் தொகுதி இருக்கான்னு தெரியல.
ஏன் நிற்கலை? ஏன்னா இளிச்சவாயங்க கோயம்புத்தூரில் தான் இருக்கான்னு அங்கே போயிருக்காப்புல. அதே மாதிரி அண்ணாமலை, அதே மாதிரி இப்போ சீமான், அதே மாதிரி எடப்பாடி, அதே மாதிரி வேலுமணி.
அண்ணாமலை, வேலுமணி, ஜக்கிஜி.
ஜகிஜி வந்து 25 வருஷம் அவர் ஞானி இல்லை. இப்போ இவங்கெல்லாம் சாணி மாதிரி இப்போ தான் கண்டுபிடிக்கிறாங்க கொங்கு மக்கள் கோமாளி ஏமாளிகள். எல்லாரையும் நம்ம சொல்லலை, கொங்கு மக்களை ஈஸியாக ஏமாத்தலான்ற இப்போ தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஜகிஜி வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சார். அவர் ஞானின்ற கடவுளுக்கு அடுத்த ரேஞ்சில் இருக்கிறதுனால அவர் அப்பயே கண்டுபிடிச்சிட்டார். கண்டுபிடிச்சி மலை பக்கமாக இடத்த பிடிச்சி போட்டார். சீமானா அங்கே ட்ரை பண்ணுறதுக்குள்ள இடம் ரேட்லாம் ஏறி போச்சு. சரி அப்போ ஈசிஆரில் வாங்கி கொடுத்துருக்கேன்னு சொல்லி ஈசிஆரில் வாங்கி செட்டில் ஆகிட்டாங்க. அதே மாதிரி இப்போ இவர் சேலத்தில் ஒரு தோட்டம் இருக்கிறதுனால யாருக்கு எடப்பாடியாக இருக்கா, கோயம்புத்தூர் அதே காத்தங்குது, அதுவும் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை தான். அந்த மலைக்கடியில் ஒரு இடம் வாங்கி போட்டார். அதுக்கப்புறம் ஊரை ஏமாற்றி உலையில போட்ட தங்கமணி, வேலுமணி இப்போ நடனம் ஆடிட்டு
விஜயும் இந்த கூட்டத்தை நின்று மரத்து மேல இருந்து தாவனாங்களே, அதுவும் கோயம்புத்தூர் தான்.
அதுவும் கோயம்புத்தூர் தான். இப்போ வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் அப்படின்றது குறிப்பாக வந்து அது ஒரு பெரிய ஒரு அரசியல் ஒரு காலத்தில் மதுரை இருந்துச்சு. இப்போ வந்து அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கோயம்புத்தூர் மாறிட்டு வருதுன்றத நீங்கள் எல்லாம் அங்கே போகிறான்றதை வச்சு ஒரு மாபெரும் இப்போ இவர் இப்போ மாசோத்தங்க இருக்குல்ல, அவர் மட்டும்தான் அங்கே போகல.
அரசியல் தலைநகரா
ஏன்னா அவர் ஊர் இங்கே நடுவில் மாட்டிக்கிச்சு விழுப்புரம் விருத்தாச்சலத்தில். மற்ற எல்லா தலைவரும் அங்கே போயிட்டாங்க. திரும்ப அந்த பக்கம் போகல. புரியுதா அவங்களுக்கு? அதாவது கிருஷ்ணசாமியை அங்கேருந்து துரத்தி விட்டாங்க. கிருஷ்ணசாமியை கோயம்புத்தூர்காரன் நம்ப மாட்டான். அதனால் அந்த ஆள் வந்து திருநெல்வேலி போயிட்டார்.
போயிட்டாப்ல.
அங்கே உள்ளவனை ஏமாத்தலான்னு அந்த பக்கம் போயிட்டாப்புல, இங்கே வந்து ஏற்றுக்க மாட்டாங்க.
திருநெல்வேலி,
ஆனால் மீதி எல்லாருமே படையெடுத்து அங்கே தான் போகிறாங்க. அண்ணாமலைக்கும் கோயம்புத்தூருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அவங்க ஊர் அங்கேருந்து 200 கிலோமீட்டர் தாண்டி இருக்கு. ஆடு மாடெலாம் அங்கே இருக்குது, கரூருக்கு அந்த பக்கம் இருக்குது.
கரூருக்கு அங்கிட்டு.
ஆனால் கொங்கு பெல்ட்டுன்னு பேரை சொல்லிட்டு போய் போனதுனால தான் அந்த பிரச்சனையே வந்தது. கோயம்புத்தூர்காரனை யாரை ஏமாத்தலான்ற சண்டையில் தான் செந்தில் பாலாஜி 2 வருஷம் ஜெயிலில் இருந்தார். அதுக்காக செந்தில் பாலாஜி ஊரை விட்டா ஓட முடியும்? எந்த கரூர்காரன் வந்து கோயம்புத்தூருக்கு வருவானா, பக்கத்தில் இருக்க ஊருக்காரன் செந்தில் பாலாஜி அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி ஜெயிலில் வச்சாங்க. அவங்களுக்குள்ள சண்டை போட்டு. இப்போ கொங்கு மக்களை கோமாளி ஆக்குறதுக்கு தான் எல்லாமே களமிறங்கிருக்கு. பெரிய இது கிடைக்கும் அப்படின்னு அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ வந்து என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இல்லை, சீமான் இப்ப நேத்து அறிவிச்சிட்டாரு, யாரு கூடயும் கூட்டணி இல்லை, மறுபடியும் தனித்துதான் அப்படின்னு.
ஆமாம், கூட்டணி சேர்ந்தா நீங்கள் நான் சொல்கிறது தெரியுமில்ல. இப்போ கூட்டணி சேர்ந்தா என்ன ஆகும்? 2-3 சீட்டு ஜெயிக்கிறாங்கன்னு வச்சு, 10 சீட்டு ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்க, அது சாத்தியமே கிடையலன்னா கூட 10 பேர் அடுத்த எலெக்ஷனுக்குள்ளே வேறு கட்சிக்கு ஓடி போயிடுவாங்க. சீமாண்டெல்லாம் அவங்க வாழ முடியாது. புரியுதா உங்களுக்கு?
விஜயகாந்துக்கு நடந்த மாதிரி ஆளுங்கட்சி,
எல்லாம் பிடிங்கிட்டு போயிடுவாங்க கட்சியை விட்டு. ஸோ அதனால தான் எவனும் எம்எல்ஏ ஆகக்கூடாது, பேருக்கு எலெக்ஷனில் நிற்கணும், வசூலை போடணும், மாமூல் வாங்கணும். இதுதான் சீமானோட டார்கெட். ஜெயிச்சா நம்ம ஜெயிக்கணும். இப்போ சீமான் நிற்க மாட்டாப்புல இந்த வருஷம் வந்து 2026 நிற்க மாட்டாப்புல. ஏன்னா இந்த 7% ஓட்டை வச்சு எப்படி ஜெயிக்க முடியும்? ஸோ நிற்க மாட்டாப்புல. ஸோ இப்போ அதில் நிறுத்தி ஏதாவது ஒரு பொண்ணு ஜெயிச்சிருச்சுன்னு வைங்க, கோயம்புத்தூர் ஈமத்தூர் என்கிட்ட எல்லாம் ஓட்டு பிரியும் போது ஜெயிச்சிருச்சுன்னு வைங்க, அப்போ சீமானோட அது பெரிய ஆளாயிரும். அது சீமானால் ஜீர்ணிக்க முடியாது. அதுக்காக சீமான் மருந்து குடிச்சா சாக முடியும். அதனால் எவனும் நிற்க வேணான்றோம். யாரும் நிற்க வேணாம், எல்லாம் நாசமாக போங்க. வீட்டில் இருக்க தோடு கீழே விற்றுட்டு செயினை விற்றுட்டு வாங்க, நில்லுங்க, ஒரு 20 லட்சம் 30 லட்சம் நின்றுட்டு வாழ்நாளுக்கும் நான் வந்து எம்எல்ஏக்கு நின்னேன் அப்படின்னு சொல்லி அந்த பெருமையோடு நீங்கள் வாழ்ந்துக்குங்க.
அதாவது தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை பெறுபவன் நான் அல்ல,
நிரந்தர வெற்றிக்காக தற்காலிக தோல்வின்னு அவர் சொல்கிறாரு.
தற்காலிக தோல்விகளை.
சரி, அப்போ வந்து போன டைம் தற்காலிகமாக தோற்ற ஒரு பொண்ணு இருக்கே, அதுக்கு ஏன் சீட்டு தரல? இந்த டைமு புதுசாக ஒரு ஆண்டி கொடுத்துருக்கு. ஆண்டினா நமக்கு இல்லை, நமக்கு குழந்தைங்கள் தான் இல்லை, பசங்களுக்கு ஆண்டி தானே அது. 40 வயசு ஆச்சு, 35 வயசு ஆச்சுன்னா அது ஆண்டி. அப்போ போன வருஷம் போன டைம் தேர்தலில் கோயம்புத்தூர் நின்ன ஆண்டி எங்கே அப்படின்னு அந்த பையன் எதிர்பார்ப்பாங்க இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இப்போ
அதாவது ஒரு தேர்தல் நின்ன ஆட்கள் அடுத்த தேர்தல் வரைக்கும் கட்சியில இருக்காங்களாங்கிறது.
கட்சியில் இருக்க மாட்டாங்க. அவன் எந்த நாட்டில் இருக்கான், எங்கே தலைமுறை ஆகிட்டாங்கன்னே தெரியாது. காட்ட சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் ஒரு சர்வே பண்ணுங்களேன், ஒரு ரிப்போர்ட் எடுங்க. போன டைமுக்கு முந்தின டைம், அதாவது 10 வருடத்துக்கு முன்பு முதல் முதலில் 234 தொகுதியில் போட்டிட்டாங்க இல்லை, அதில் யாராவது இருக்கானான்னு பாருங்கள். அந்த எடுத்துக்கிட்டீங்களா 234ல் 34 பேர் தான் இருப்பாங்க கட்சியில். அது விட்ட காசு அதில் இருந்தால் பிடிக்கலான்ற நம்பிக்கையில் இருப்பாங்க. அது 200 பேர் கட்சியை விட்டு போயிருப்பாங்க. அடுத்த ஜென்ரல் எலெக்ஷனில் 200 பேர் 234 நின்றுருப்பான். அவனை எங்கேன்னா அவனும் இருக்க மாட்டான். அதனால் புது புதுசாக வந்து சீமானுக்கு என்னென்னா, 70 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கான். 234 பேர் கிடைக்க மாட்டானா? ஒரு 10 எலெக்ஷனுக்கு போட்டால் கூட 2500 பேர் தான். 2500 கோமாளிகள் கூமுட்டைகள் இருக்க மாட்டான் கட்சியில். காசை வாங்கி வாங்கிட்டு நிறுத்துவோம். நிறுத்திட்டு அவனா தாலியை விற்று செலவு பண்ணும். அதுதான் பிள்ளைங்களை கரெக்ட் பண்ணுறது, ஏமாத்துறது. எப்படி ஒரு செயின் போட்டிருக்கான் 5 பவுனில் தாலி செயின்னாலும் அதை விற்றா இன்றைக்கி 5 லட்ச ரூபா. அது போக ஏதாவது புருஷன் அடம் பிடிச்சி சண்டையை போட்டு ஏதாவது ஒரு 5 லட்சத்தை போட்டாங்கன்னா ஒரு 10 லட்சம் செலவு பண்ணுவாங்க. செலவு பண்ணி அங்கே வசூலை போட்டாங்கன்னா ஒரு 10 லட்சம், ஒரு 20 25 லட்சம் செலவு பண்ணி அதோட அது குடும்ப நாசமாக போயிடும். அது போயிடும். அடுத்து ஒரு பொண்ணு வரும், அதை நிறுத்தலாம். பெண்களை தான் ஏமாற்றி நிறுத்த முடியும் எலெக்ஷனில். ஏன்னா ஜெயிக்காத இதில் எவன் வந்து நிற்பான்? ஸோ அப்படி தான் போயிட்டு.
அதுல அந்த டம்மி கேண்டிடேட்டா போடுறேன்னுட்டு ரெண்டு கட்சிக்கிட்டையும் வேற பேசலாங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுல வேற.
ஆமாம், டம்மியாக போடுறேன் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ எம்எல்ஏ இப்போ மினிஸ்டர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கவங்க நிற்கிறாங்கன்னா நான் அந்த ஏரியாவில் டெலிஃபோன் பூத்தில் வேலை பார்த்த ஒரு பாப்பாவை பிடிச்சி நிறுத்தி விட்ருவாங்க. புரியுதா உங்களுக்கு? அது மோதிரம் தோடெல்லாம் விற்று அது ஏதோ செலவு பண்ணி டம்மி பீஸாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கு வெயிலில். அதோட அது வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். அந்த அமைச்சரை எதிர்த்து இந்த பாப்பா நின்றுச்சு, என் மருமகன் நின்னா மகன் நின்னா அப்படின்னு அவங்க காலத்துக்கு பெருமையாக பேசிக்கிட்டு. இதுதான் வந்து சீமானுடைய அரசியல்.
சீமான் கூட்டணி இல்லை அப்படின்னுட்டாரு. ஆனா விஜய் கூட்டணி கூப்பிட்டு யாருமே போகல அப்படிங்கிற நிலை இருக்கும்போது டாக்டர் தமிழிசை போய் சொல்றாங்க, கூட்டணி இல்லைன்னு விஜய் சொன்னாரா, அப்பதான் நாங்க ஏத்துக்க முடியும் அப்படின்னு உங்க ஓனரை வர சொல்லுப்பாங்கிற மாதிரி நிர்மல்குமார் சொன்னதை நான் ஏத்துக்க மாட்டேன்னு தமிழிசை சொல்றாரு.
அதுதான் நிர்மல்குமார் சொல்கிறார், ஏமா உன் ஓனர் வர சொல்லுமா அப்படி. புரியுதா? என் ஓனர் வராரு, உன் ஓனர் வர சொல்லு, உன் ஓனர் யாருன்னு உனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிக்காரு.
அதாவது தமிழிசை லெவலுக்கெல்லாம் விஜய் பேச மாட்டார், அமித்ஷா வர சொல்லுங்க.
ஆமாம், தமிழிசையெல்லாம் யாருங்க மதிப்பாங்க? குடும்பத்திலே மரியாதை கிடையாதுன்னு சொல்கிறாங்க. நம்மளா சொல்கிறோம். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏர்போர்ட்டில் அவங்க பையன் கத்துனா அசிங்க அசிங்கமா. அப்போ குடும்பத்திலே மரியாதை இல்லைன்றது இல்லாத ஒரு ஆளை வந்து அடுத்த கட்சிக்காரன் எப்படி மதிப்பான்? புரியுதா உங்களுக்கு? அந்த கட்சிக்குள்ளேயும் மரியாதை கிடையாது, அண்ணாமலையும் மதிக்கலை, அமித்ஷா கூட்டு மிரட்டி விட்டார், சொந்த குடும்பத்துலேயும் மதிக்கிறதே கிடையாது, கட்சிக்காரங்களும் மதிக்கிறதே கிடையாது, அமைச்சர்களாக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனும் மதிக்கிறதே கிடையாது நம்மாவை. சரியா? இப்படி இருக்கும்போது அந்த அம்மாக்கெல்லாம் போய் யார் பதில் சொல்லுவா? விஜய் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றது.
அவர் அரசியல் பண்றாரானே தெரியல, அவர் படம் நடிக்க போய்கிட்டு இருக்காரு, அடுத்த படத்துக்கு போவார்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அரசியல் கருத்தெல்லாம்.
இல்லை, அடுத்த படத்துக்கு இருக்கார். அதான் அடுத்த படத்துக்கு ஒரு வருஷம் கேப் விடுவார். 2027 தானே அடுத்த படம். அதனால் இது பண்ணிட்டு இருக்காப்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கனால தமிழிசைக்கெல்லாம் வந்து யாரும் மரியாதை கொடுக்க மாட்டாங்க.
ஏன்னா அவங்க பேசக்கூடியதெல்லாம் திரும்ப திரும்ப விஜய் இப்பதான் தெருவுக்கு வந்திருக்கிறார், அதாவது மக்கள் நல்ல பணிக்கு வந்திருக்கிறார். அடுத்து அவர் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போனோம்ல,
நடுத்தெருவுக்கு வருவாருன்னு தெருவுக்கு வந்திருக்காரு.
அந்த வாழ்த்தெல்லாம் வாழ்த்துனது அப்படிங்கிறத இப்ப கூட்டணிக்கு வருவாருன்னுட்டு தான் அவரு பூத் ஏஜென்ட் கூட போட.
ஆமாம், இல்லைன்னா கூட்டணி வரலைன்னா நாசமாக போகிறவன்றாங்க. அடுத்த நிமிஷமே கொண்டு போய் கேரளாவில் முட்டை வந்துருச்சு வச்சிருவாங்க விஜய்க்கு. இதே தமிழிசை செய்யும். கூட்டணிக்கு வரலைன்னொடனே வாடா உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லி அந்த அந்த இந்த பகவதி ஒன்று இருக்குது, அங்கே போய் முட்டை வந்துருச்சு போய் முட்டை மந்திரிச்சு வச்சு காசை வெட்டி போட்டுருவாங்க, இவன் நாசமாக போகணும்.
கன்னியாகுமரியில இருந்து அந்த பக்கம்தான் மலையாள பகவதி.
யாராக இருந்தாலும் அவர்கள் கூட்டணிக்கு வரலைன்னா அதுதான் செய்வாங்க.
கூட்டணிக்கு சேர்ந்தும்
சேர்ந்துட்டா தம்பி தான் பெரியவர், அவர் தான் வருங்கால முதல்வர்ன்றுவாங்க.
இல்ல சேர்ந்தா மந்திரிக்காமலே அந்த கட்சி ஒண்ணும் இல்லாம போற வாய்ப்பு இருக்குல்ல.
அது ஏற்கனவே அங்கே முட்டை மந்திரிக்க போனால் கூட மலையாள பகுதி கோயிலில் இருக்க அந்த மாந்திரிக வாயை சொல்லிடுவாங்க, இவன் ஏற்கனவே நாசமாக போனோன்னே எதுக்கு காசை வேஸ்ட் பண்ணி நீங்கள் நாசம்ன்றீங்க அப்படின்னு. நம்ம விஜய் சொல்லலை, நீங்கள் முட்டை மந்திரிச்சு வைக்க போறாங்கன்னு வைங்க, இதுக்கு போய் 50,000 1 லட்சம் ஏன் செலவு பண்ணுறீங்க, அது ஏற்கனவே வீணாக போன கை தானே, இதுக்கு எதுக்கு செய்வனை வைக்கிறீங்கன்னு சொல்லி துரத்தி விட்றாங்க.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த அம்மாவே செய்வனை வச்ச மாதிரி தான் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? வைக்கப்பட்ட மாதிரி தான் இருக்குது. அந்த செய்வனை வேணால் எடுப்போம், புதுசாக யாருக்கு வைக்க வேணான்ற மாதிரி சொல்லிடுவாங்க.
கவுண்டமணி மேல ஏவறதுக்கு ஒரு செய்வினைக்கு போவாங்கல்ல, முதல்ல உன்கிட்ட 100 ரூபாய் வாங்கிட்டு செய்வனையே வச்ச, அவன்கிட்ட 150 ரூபா வாங்கிட்டு அந்த கட்டை அவுத்து விட்டுட்டு.
சரி, கையை கட்டாத்து விட்டன்ற மாதிரி கடைசியில் தமிழிசைக்கு கட்டு கட்டிடுவாங்க செய்வனை வச்சு. கையை கட்டிகிட்டே தான் அலையணும். மேடம் விஜய் நான் அதெல்லாம் பேச மாட்டேன் தம்பி, என்கிட்ட கேட்காதீங்க. என்ன மேடம் விஜய் பற்றி இப்போ பேசவே மாட்டீங்கன்னா அவங்க செய்வனை வச்சுருவாங்க. ஏன்னா அங்கே வந்து நாகர்கோயிலெல்லாம் விஜய்க்கு நல்ல வேல்யூ இருக்குது.
ம்.
கேரளாவில் விஜய்க்கு வந்து பிஜேபியை விட நீங்கள் வந்து நீங்கள் மோடியா விஜயான்னு சொல்லி கேரளாவில் இறக்கி விட்டீங்கன்னா விஜய்க்கு தான் ஆதரவு ஜாஸ்தி.
பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. விஜய் கூட வரும்.
ஸோ அவங்க நீங்கள் பணமே கொடுக்காமே செய்வனை வச்சுருவாங்க. இதுக்கெல்லாம் தமிழிசைக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் வச்சு விட்ருவாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ஓகே சார், நிறைய கேள்வி. இப்போ இந்த தலைவர்கள் எல்லாம் ஈசிஆர்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் திரும்ப விவாத பொருளாவே இருக்காங்களே, சீமான், விஜய், அண்ணாமலை, அன்புமணி அப்படின்னு பார்க்கும்போது.
இப்போ வந்து என்னன்னா ஈசிஆர் வந்து வாஸ்துப்படி எவனுக்குமே சரியில்லை. இதனால இது தெரியாமையா கலைஞர்லாம் அதே வீட்டில் இருந்தார் 50 வருஷமா 80 வருஷமா, இல்லை ஜெயலலிதா ஏன் போயஸ் கார்டனை காலி பண்ணிட்டு ஈசிஆருக்கு போக தெரியாதா?
ம்.
அந்த அம்மா தான் முதல்ல ஈசிஆருக்கு போச்சு.
ம்.
ஏன்னா அந்த இது வாங்குச்சு பாருங்க பங்களா, அது வாங்கினதோடு தான் ஜெயிலுக்கு போச்சு.
பங்களா, சிறுதாவூர், சிறுதாவூரா?
சித்தாவூர் வந்து ஓஎம்ஆர் பக்கம் இருக்கு.
ம்.
எப்படியோ அந்த கடற்கரை ஈசிஆர் ஓஎம்ஆருக்கு போனால் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது, நாசம்தான்.
மலை. ம்.
அந்த அம்மா முதல்ல நாசமாக போச்சு, ஜெயிலுக்கு போய் அதோட வாழ்க்கையே இழந்து. ஒரு தீபாவளி தான் அங்கே கொண்டாடுச்சு, அதோட அது வாழ்க்கை நாசம். அதுக்கு அடுத்து அங்கே போனது யார் அப்படின்னா அண்ணாமலை.
ம்.
இந்த அண்ணாமலை பதவி போச்சு, தெருவுக்கு விட்டாங்க. அதுக்கு அடுத்து யார் போனால் சீமான்.
சீமான்.
சீமான் இன்னைக்கு பேசுகிறதே இல்லை. ரெண்டு என்னைக்கு ஈசிஆர் வீட்டுக்கு போய் 3 மாதத்தில் சூனியம் வச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்து அன்புமணி போய் டால்ஃபின் தான் பார்த்தாப்புல. அதுலேயும் ஒரு சேனல் இருக்கு, அந்த சேனலுக்கு பேட்டி கொடுத்தாங்கன்னா அவன் குடும்பமே நாசமாக போயிடும். புரியுதா உங்களுக்கு? ஒரு சேனல் ஒன்று இருக்கு, எதை எடுத்தாலும் முதல்ல போய் பேட்டி எடுத்து போட்டுருவாங்க.
ம்.
அவங்களோட வரலாறு,
ம்.
அவங்க வந்து உளவாளி மாதிரி. எப்படின்னா ஒருத்தர் இப்போ நீங்கள் போய் அன்புமணிகிட்ட இது எவ்வளோக்கு வாங்கினீங்கன்னா பங்களா சொல்ல மாட்டார்.
ம்.
சாயந்தரம் எங்கே போகிறீங்க, காலைல என்ன சாப்பிட்டீங்கன்னா சொல்ல மாட்டாங்க. சேனல்னு சொல்லி 2 கேமரா போட்டிங்கன்னா எல்லாத்தையும் உளறி விட்டுருவாங்க. எத்தனை கோடிக்கு இந்த வீடு வாங்கினேன், என் பொண்டாட்டி எப்போ கல்யாணம் பண்ணேன், எப்போ குழந்தை பிறந்துச்சு, எல்லாத்தையும் உளறி விட்டுருவாங்களா.
ம்.
அதை போட்ட உடனே அந்த குடும்பம் நாசமாயிரும்.
அந்த சேனல் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த பின்னணின்னு வரும் ஆங்கிலத்தில். அந்த சேனலை எடுத்த எவனுமே விளங்கலை. இன்னும் விஜய் பேட்டி கொடுக்கல, நல்லா பார்த்தீங்க. அன்புமணி அந்த பேட்டி கொடுத்தாப்புல, நாசம். குடும்பமே ரெண்டாக போச்சு. அப்பா அம்மா தனி, மகன் தனி, அம்மா தனி, மருமகன் தனின்னு போயிட்டாங்க.
சீமான் கொடுத்தாரு.
சீமான் கொடுத்தாப்புல, கராத்தையெல்லாம் போட்டு காமிச்சாப்புல. அன்னைக்கே சீமானுக்கு இன்னொரு பெண்ணால பிரச்சனை வந்து வாழ்க்கை நாசம்.
வீட்டு இல்ல காவலாளி சட்டைக்கு விரிஞ்சு போற அளவுக்கு.
காவலாளி வந்து காமிச்சாரு, அவனை அடிச்சு துப்பாக்கியெல்லாம் பிடுங்கி பீஸ் பீஸாக்கி விட்டாங்க.
ஏன்னா அவங்க ஹோம் டூர்னுட்டு வாசல்ல இருந்தா ஆரம்பிப்பாங்க தெருமுக்கு.
ஆரம்பிப்பாங்க. அந்த கதவு காவலாளி எங்கே எதெல்லாம் காமிச்சாங்களோ எல்லாம் நாசம். அதுக்கு அடுத்து அன்புமணி டால்பின் பார்க்குறாருனாங்க, குடும்ப நாசம், எல்லாமே நாசம். ஈஸியாக இருக்கு போனால் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. புரியுதா? அடுத்து விஜய் மட்டும்தான். விஜய் ஒரு பேட்டி கொடுக்கட்டும், அதோட விஜயோட அரசியல் வாழ்க்கை முடியுது. எழுதி வேணா வச்சுங்க. ஏன் இவருக்கு தெரியாதா அன்புமணிக்கு?
ஆதவ் அர்ஜுனா பேட்டி கொடுத்தாப்புல, ஆதவ் பேட்டி கொடுத்து அது தனியா பிரச்சனை.
ஆமாம், என்ன இல்லை இல்லை, அஜித் போனாப்புல ஈஸியாக இருக்குது, போச்சு, படமே நடிக்கிறது இல்லை. ஸோ இப்படி வந்து ஈசிஆர்ன்றது ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அரசியலில் இருக்க ஈசிஆருக்கு போனான்னா அப்படியே அவன் வாழ்க்கை நாசம்ன்றது இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த விஜய் மட்டும்தான் 2026ஓட விஜய் கதை முடியும். ஈசிஆரில் இல்லாமல் ஏதோ போயஸ் கார்டன்லேயோ எங்கேயாவது வீடு வாங்கி விஜய் மாறினார்னா, ஏன் தனுஷுக்கு தெரியாதா? ஏன் போயஸ் கார்டனில் வீடு கட்டினாப்புல? விவரமானவன்லாம் பார்த்தீங்கன்னா போயஸ் கார்டன். ஏன் ரஜினி ஈசிஆரில் கட்டி ஜாலியாக இருக்கலாம்ல கடற்கரை ஓரத்தில், எதுக்கு போயஸ் கார்டனில் இருக்காப்புல? அவங்களுக்கெல்லாம் தெரியும் அங்கே போனோம்னா நம்ம நாசமாயிடுவோம்னு. ஸோ அதனால ஏன் நயன்தாரா ஏன் சிட்டிக்குள்ளே வீடு வாங்கியிருக்கு அப்பார்ட்மெண்ட்ஸில்? வாழ்விடம் வேறு. நீங்கள் ஈசிஆருக்கு வாரத்துக்கு ஒரு நாள் போகலாம், ஆனால் அங்கேயே வாழ போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நாசம்ன்றது இதுலேருந்து தெரியுது.
பார்ப்போம் சார், இது அடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுது. ஏன்னா இவங்கெல்லாம் அவங்கள வச்சு இப்போ ஒரு விவாதம் கட்டமைக்கிறாங்க. பட் எலெக்ஷன் வரைக்கும் இது தாங்குமாங்கிறது தெரியல.
தெரியும்.
ஒரு வருஷம் வரைக்கும் இழுத்துட்டு போறது அப்படிங்கிறது அதனுடைய விஷயங்களை பேசுவோம். உங்க நேரத்துக்கு போகிறதுக்கு மிக்க நன்றி சார்.